ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபோட்டோஷாப்பை பயன்படுத்தி எப்படி நம்ம மேரேஜ் வெட்டிங் ஆல்பம் டிசைன் வந்துட்டு எப்படி நம்ம ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக பார்ப்போம். முதல்ல நம்ம ஃபோட்டோஷாப் ஓப்பன் பண்ணிப்போம். ஒன்ஸ் நம்ம ஃபோட்டோஷாப் ஓப்பன் பண்ண பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, கிரியேட் நியூ அப்படின்றது பார்த்தீங்களா, அந்த கிரியேட் நியூ அப்படிங்கிறத ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு ஒரு புது டாக்குமெண்ட் வந்து நம்ம கிரியேட் பண்ண போகிறோம். ஸோ அந்த டாக்குமெண்ட்டோட ஃபைல் ஃபார்மேட் நம்ம என்ன சூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிரிண்ட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு இன்ச்சஸ் அப்படின்னு இருக்கு பாருங்கள், அந்த இன்ச்சஸ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு வித்து வந்துட்டு 36, ஹைட்டு வந்துட்டு 12 அப்படிங்கிறத கொடுங்க. கொடுத்துட்டு இன்ச்சஸ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு ரெசல்யூஷன் அப்படின்னு இருக்கு பாருங்கள், அந்த ரெசல்யூஷன் வந்துட்டு நீங்கள் 300 கொடுத்துருங்க. ஸோ நீங்கள் 200 கூட கொடுக்கலாம், பட் நீங்கள் 300 வந்துட்டு இன்னும் கொஞ்சம் பெட்டராகவே இருக்கும். ஸோ அதனால் நம்ம 300 அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிட்டோம். பண்ணிவிட்டு மறக்காமல் பிக்சல் பை இன்ச்சஸ் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த பிக்சல் பை இன்ச்சுங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு கீழே கலர் மோடு வந்துட்டு நீங்கள் RGB கலரே கொடுக்கலாம். பிரிண்ட் எடுக்கும் போது நீங்கள் CMYK அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த கலருக்கு நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் எடிட் பண்ணும்போது நீங்கள் தாராளமாக RGB கலர்லேயே நீங்கள் வச்சுக்கலாம், அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. கலர் வந்துட்டு ஒயிட்டே இருக்கலாம், தப்பு இல்லை. ஸோ பிட்டு வந்துட்டு 8 பிட் அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிக்கங்க. சூஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக நீங்கள் கிரியேட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். ஸோ நம்ம கிரியேட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணோன்னே நமக்கு இப்போ நம்மளோட அந்த வெட்டிங் ஆல்பம் டிசைனுக்கு தேவையான அந்த டாக்குமெண்ட் வந்து நமக்கு ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, கண்ட்ரோல் மைனஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு கொஞ்சம் அந்த ஜூம் லெவலை ரெடியூஸ் பண்ணிப்போம். ஏன்னா நம்மளோட அந்த டாக்குமெண்ட் வந்துட்டு நமக்கு ரொம்ப பெருசாக இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் நம்ம கம்மி பண்ணிப்போம். ஸோ கீபோர்டில் கண்ட்ரோல் மைனஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணோடனே நமக்கு நம்மளோட டாக்குமெண்ட் வந்துட்டு சைஸ் கம்மியாக நமக்கு கிடைச்சிருச்சு. ஆல்பம் டிசைனை பொறுத்த வரைக்கும் நம்ம ரூலர் அப்படிங்கிறத நம்ம செட் பண்ணணும். ஸோ ஆல்ரெடி நான் ரூலரை நான் செட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் இன்கேஸ் உங்களுக்கு ரூலர் அப்படிங்கிறது காமிக்கலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வியூ அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போங்க. போயிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூலர்னு இருக்கும். ஸோ இதோட ஷார்ட்கட் வந்துட்டு Ctrl+R அப்படிங்கிறது தான் இதோட ஷார்ட்கட்டு. ஸோ கீபோர்டில் கண்ட்ரோலை ஹோல்டு பண்ணிவிட்டு R அப்படிங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ரூலர் வந்துட்டு ஆக்டிவேட் ஆகிடும். ஸோ அடுத்ததான் நீங்கள் அந்த ஸ்னாப் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை மறக்காமல் எனேபிள் பண்ணிக்கங்க. பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரூலர் ஆன் பண்ணோடனே உங்களுக்கு இந்த ஸ்கேல் ஃபார்மெட்டில் உங்களுக்கு மேல் பக்கமும் லெஃப்ட் சைடு பக்கமும் உங்களுக்கு ஒரு ஸ்கேல் மாதிரி உங்களுக்கு ஒரு விசிபிளாக தெரியுது பாருங்கள். இதுதான் வந்துட்டு ரூலர்னு பேர். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி இது உங்களுக்கு இல்லை அப்படின்னா வியூ அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு போயிட்டு ரூலர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த ரூலரை ஆன் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்ஸ் நீங்கள் அந்த ரூலர் அப்படிங்கிறத செட் பண்ண உடனே அடுத்ததான் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு கைட்லைன் செட் பண்ணணும். ஸோ கைட்லைன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்மளோட அந்த வெட்டிங் ஆல்பம் வந்துட்டு நாளடைவில் பழசு ஆக ஆக இதோட கார்னர் பகுதி இருக்குது பார்த்தீங்கன்னா, அதோட எட்ஜி போர்ஷனில் வந்துட்டு கண்டென்ட் வந்துட்டு நமக்கு டேமேஜ் ஆகக்கூடாதுங்கிற காரணத்தினால நமக்கு கைடு அப்படிங்கிறத நம்ம செட் பண்ணுறோம். ஸோ கைடு அப்படிங்கிறத எப்படி செட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த வியூ அப்படிங்கிறத ஆப்ஷனுக்கு போயிட்டு நீங்கள் நியூ கைடுன்னு இருக்கு பாருங்கள், அந்த நியூ கைடுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு நம்ம அந்த கிரியேட் பண்ணியிருக்கக்கூடிய அந்த பர்டிகுலர் வெட்டிங் ஆல்பமோட சைஸ் வந்துட்டு என்ன பார்த்தீங்கன்னா 36க்கு 12, அதாவது 36 இன்ச்சு வந்து அகலம், 12 இன்ச்சு வந்து உயரம். ஸோ இதுக்கு வந்து நம்ம கைடு எவ்வளோ செட் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, வியூ அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போகிறோம். போயிட்டு நியூ கைடுங்கிறத கிளிக் பண்ணுறோம். பண்ணிவிட்டு ஃபர்ஸ்ட்டு நீங்கள் வெர்டிக்கல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். வெர்டிக்கல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, கீழே வந்துட்டு பொசிஷன் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த பொசிஷன் அப்படிங்கிறதுல நீங்கள் இடத்துல நீங்கள் வேல்யூ கொடுக்கணும். ஸோ எவ்வளோ வேல்யூ கொடுக்குறீங்கன்னு பார்த்தீங்கன்னா 0.5 அப்படிங்கிறத கொடுங்க. 0.5 அப்படிங்கிறத கொடுத்துட்டு நம்ம ஓகே அப்படிங்கிறத கொடுக்குறோம். கொடுத்தோன்னே இப்போ நம்மளோட அந்த டாக்குமெண்ட்டுக்கு லெஃப்ட் சைடு வந்துட்டு உங்களுக்கு 0.5 அளவுக்கு நமக்கு ஒரு கைடு லைன் வந்துட்டு நமக்கு ஆட் ஆகிடுச்சு. ஸோ அடுத்து மறுபடியும் நம்ம ரைட் சைடு வந்துட்டு நமக்கு ஒரு கைடு தேவைப்படுது. ஸோ அதோட சைஸும் சேம் தான், நமக்கு 0.5 இன்ச்சு தேவைப்படுது. பட் நமக்கு 0.5 நம்ம மறுபடியும் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த கைட்லைன் மேலே நம்ம வந்துட்டு நமக்கு ஆட் ஆயிரும். ஸோ நமக்கு ரைட் சைடு தான் அந்த கைட்லைன் தேவைப்படுது. ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்மளோட அந்த டாக்குமெண்ட்டோட ரைட் சைட்லேருந்து நமக்கு 0.5 அளவுக்கு நமக்கு கைடு நமக்கு தேவைப்படுது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த டாக்குமெண்ட்டோட மொத்த லென்த்து வந்துட்டு 36 இன்ச்சு. ஸோ அதனால் 36 இன்ச்சிலேருந்து நம்ம 0.5 அப்படிங்கிறத நம்ம ரெடியூஸ் பண்ணுவோம். ரெடியூஸ் பண்ணிங்கன்னா எவ்வளோ கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 35.5ங்கிறது தான் கிடைக்கும். ஸோ அதனால் நம்ம வியூ அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போகிறோம். போயிட்டு நியூ கைடுங்கிறத கிளிக் பண்ணுறோம். பண்ணிவிட்டு ஆல்ரெடி நம்ம வெர்டிக்கலில் தான் இருக்குது. ஸோ வெர்டிக்கலில் செலக்ட் பண்ணிவிட்டு பொசிஷன் அப்படிங்கிற இடத்துல நம்ம எவ்வளோ வேல்யூ கொடுக்குறோம்னு பார்த்தீங்கன்னா 35.5 அப்படிங்கிறத நீங்கள் கொடுக்குறீங்க. 35.5 அப்படிங்கிறத கொடுத்துட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுங்க. கொடுத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ரைட் சைடு உங்களுக்கு 0.5 அப்படிங்கிற அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு கைடு வந்துட்டு ஆட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ நீங்கள் அந்த ஆல்பமோட சென்டர் போர்ஷனில் நமக்கு ஒரு கைடு தேவை. அதாவது நம்ம ஆல்பம் எப்படி டிசைன் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, லெஃப்ட் சைடு ஒரு பேஜ், ரைட் சைடு இருக்கிற மாதிரி ஒரு பேஜ் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம டிசைன் பண்ண போகிறோம். ஸோ அதனால் நம்ம சென்டர் போர்ஷனில் ஒரு நம்ம கைட்லைன் நம்ம செட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு நம்ம அந்த டாக்குமெண்ட்டோட சென்டர் போர்ஷன் ஓவரால் வித்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 36 இன்ச்சு. ஸோ அதனால் 36 இன்ச்சில் பாதி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18. ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்க, வியூ அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போங்க. போயிட்டு நியூ கைடுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். நியூ கைடுங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு வெர்டிகல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா 18 அப்படிங்கிறத டைப் பண்ணுங்கள். 18ங்கிறத டைப் பண்ணிவிட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுங்க. கொடுத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு நம்மளோட இந்த வெட்டிங் ஆல்பமோட சென்டர் போர்ஷனில் வந்துட்டு நமக்கு ஒரு கைட்லைன் வந்துட்டு ஆட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம சென்டர் போர்ஷன்லேருந்து இந்த பக்கம், அதாவது சென்டர் போர்ஷன்லேருந்து லெஃப்ட் சைடு ஒரு 0.5 அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு ஒரு கைடு வேணும். அதே மாதிரி சென்டர் போர்ஷன்லேருந்து ரைட் சைடு 0.5 அப்படிங்கிற அந்த அளவுக்கு நமக்கு ஒரு கைடு வேணும். ஸோ அதுக்கு நம்ம மறுபடியும் வியூ அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு போகிறோம். போயிட்டு நியூ கைடுங்கிறத கிளிக் பண்ணுறோம். பண்ணிவிட்டு இந்த தடவை என்ன பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு அதாவது சென்டர் போர்ஷன் வந்துட்டு நமக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 18 இன்ச்சு. ஸோ அந்த 18 இன்ச்சிலேருந்து நீங்கள் 0.5 அப்படிங்கிற அந்த வேல்யூவை கழிக்கணும். ஸோ 18ல் 0.5 கழிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு 17.5 அப்படிங்கிறது தான் வரும். ஸோ அதனால் 17.5ங்கிறத கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு சென்டர் போர்ஷனில் வந்து லெஃப்ட் சைடு நமக்கு ஒரு கைடு வந்து ஆட் ஆகிடுச்சு. ஸோ இதே மாதிரி சென்டர் போர்ஷன் வந்து ரைட் சைடு நமக்கு ஒரு கைடு வேணும். ஸோ அதுக்கு மறுபடியும் வியூ அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போங்க. போயிட்டு நியூ கைடுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு வெர்டிக்கலுங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். பொசிஷன் அப்படிங்கிறத சூஸ் பண்ணிவிட்டு வேல்யூ வந்துட்டு இந்த வாட்டி நம்ம 18.5 18.5 அப்படிங்கிறத கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 0.5 அப்படிங்கிற அந்த அளவுக்கு ரைட் சைடு நமக்கு ஒரு கைடு கிடைச்சிருச்சு. ஸோ இப்போ நம்ம வெர்டிக்கல் பொசிஷனில் இருக்கக்கூடிய எல்லா கைடும் நம்ம ஆல்ரெடி நம்ம பர்ஃபெக்டாக செட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ நமக்கு ஹரிசாண்டல் போர்ஷனில் வந்துட்டு நமக்கு ரெண்டு கைடு வந்துட்டு நம்ம செட் பண்ணணும். ஸோ நம்ம அதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா மறுபடியும் வியூ அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு போகிறோம். போயிட்டு உங்களுக்கு நியூ கைடுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு போன வாட்டி நம்ம வெர்டிக்கல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணணும். இந்த வாட்டி மறக்காமல் ஹரிசாண்டல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்க. வேல்யூ வந்துட்டு 0.5 அப்படிங்கிறத கொடுங்க. 0.5 அப்படிங்கிறத கொடுத்துட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டாக்குமெண்ட்டோட மேல் பக்கத்துலேருந்து 0.5 அப்படிங்கிற அந்த அளவுக்கு நமக்கு ஒரு கைட்லைன் வந்துட்டு ஆட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி டாக்குமெண்ட்டோட கீழ்ப்பகுதியிலேருந்து நமக்கு 0.5 அப்படிங்கிற அந்த அளவுக்கு ஒரு கைடு வேணும். ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வியூ அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போங்க. போயிட்டு நியூ கைடுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு ஹரிசாண்டலுங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். பொசிஷன் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். இந்த வாட்டி வேல்யூ எவ்வளோ கொடுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஓவரால் ஹைட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 இன்ச்சு. ஸோ நீங்கள் 12 இன்ச்சில் 0.5 அப்படிங்கிறத கழிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா 11.5ங்கிறது தான் வரும். ஸோ அதனால் 11.5ங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுங்க. கொடுத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு கீழ்ப்பக்கத்துலேருந்து 0.5 அப்படிங்கிற அந்த அளவுக்கு நமக்கு ஒரு கைடு வந்து ஆட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் நம்ம left side, centre, top, bottom எல்லா பக்கமும் நம்ம கைடு அழகாக செட் பண்ணிட்டோம். ஷேப் டூலை யூஸ் பண்ணி நம்ம நமக்கு தேவையான ஷேப்பை நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கப்புறமா ஒரு ஃபோட்டோவை நம்ம இன்செர்ட் பண்ண போகிறோம். ஸோ அது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸோ அதுக்கு நம்ம ஃபஸ்ட் நம்ம லேயர் அப்படிங்கிறத ஆப்ஷனுக்கு போயிட்டு இந்த டிஃபால்ட்டாக லாக்காக இருக்கக்கூடிய அந்த லாக்கை வந்து நம்ம ரிலீஸ் பண்ணிடுவோம். பண்ணிவிட்டு என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா இந்த லேயரை செலக்ட் பண்ணிவிட்டு பேக்ரவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரீநேம் பண்ணிப்போம். ஸோ நான் பேக்ரவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிவிட்டு ரீநேம் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு அடுத்ததான் என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் டூல்ஸ் ஆப்ஷனில் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷேப் டூல் இருக்குது பாருங்கள். அந்த ஷேப் டூலை கிளிக் பண்ணுங்கள். பண்ணி ரைட் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு கஸ்டம் ஷேப் டூல்னு இருக்கும். ஸோ அதோட ஷார்ட்கட் வந்துட்டு கீபோர்டில் யூ அப்படிங்கிறத ப்ரெஸ் பண்ணுங்கள். கீபோர்டில் யூ அப்படிங்கிறத ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு கஸ்டம் ஷேப் டூல் வந்துட்டு ஆட் ஆயிரும். ஸோ அதில் போயிட்டு உங்களுக்கு இதில் ஏதாவது ஒரு ஷேப் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் பார்க்குற மாதிரி ஷேப்பை வந்து நம்ம இதில் சூஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம ஃபோட்டோஷாப்பில் டிஃபால்ட்டாக இருக்கக்கூடிய அந்த குறைந்தபட்ச ஷேப்பை தவிர நம்ம எக்ஸ்ட்ரா நிறைய ஷேப் நம்ம எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க போய் பார்த்து தெரிஞ்சுங்க. அந்த வீடியோவில் நான் டவுன்லோட் லிங்க்கும் கொடுத்துருக்கேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணி இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி நிறைய ஏகப்பட்ட ஷேப்பை நீங்கள் ஈஸியாக ஃப்ரீயாகவே இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். டூல்ஸ் ஆப்ஷனில் ரெக்டாங்கிள் டூல் அப்படின்றது பாருங்கள். அந்த ரெக்டாங்கிள் அப்படிங்கிற அந்த ஷேப்பை நான் யூஸ் பண்ணி காமிக்க போகிறேன். ரெக்டாங்கிள் டூலை யூஸ் பண்ணிவிட்டு நான் ஃபர்ஸ்ட் நம்ம லெஃப்ட் சைடு கார்னர், அதாவது லெஃப்ட் சைடு நம்ம ஒரு கைடு செட் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த கைடு லேயரில் டச் பண்ணிவிட்டு ஒரு சென்டர் போர்ஷனுக்கும், அதாவது லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய அந்த பேஜுக்கு சென்டர் போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு அப்ராக்சிமேட்டாக அதுலேருந்து கொஞ்சம் உள்ளே இருக்கிற மாதிரி, கொஞ்சம் சின்னதாக இருக்கிற மாதிரி நம்ம ஒரு அப்ராக்சிமேட்டாக நம்ம ஒரு ரெக்டாங்கிளை வந்து நம்ம ட்ரா பண்ணிப்போம். ஸோ நீங்கள் ஷிஃப்டெல்லாம் நீங்கள் ப்ரெஸ் பண்ண தேவையில்ல, ஜஸ்ட்டு நீங்கள் நார்மலாக நீங்கள் ட்ரா பண்ணாலே போதும். ஃபில் அப்படிங்கிறது ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அதில் போய்ட்டு நீங்கள் கலரை வந்துட்டு க்ரீன் கலரை நீங்கள் சூஸ் பண்ணிக்கங்க. ஸோ உங்கள் விருப்பம், நீங்கள் வேறு கலர் சூஸ் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். ஷேப் டூலை யூஸ் பண்ணி நம்ம ஒரு க்ரீன் கலர் ஷேப் ஒன்று நம்ம ஆட் பண்ணிட்டோம். ஸோ நமக்கு எத்தனை ஷேப் வேணும்னு பார்த்தீங்கன்னா, லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய பேஜ், லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய பேஜில் வந்துட்டு நமக்கு 4 ஷேப் வேணும். அதே மாதிரி ரைட் சைடில் இருக்கக்கூடிய பேஜில் வந்துட்டு 4 ஷேப் வேணும். மொத்தமாக நமக்கு 8 ஷேப் வேணும். நம்ம கிரியேட் பண்ணக்கூடிய அந்த 8 ஷேப்பும் நமக்கு கரெக்டாக ஒரே டைமென்ஷனில் இருக்கணும். ஸோ அதுக்கு நம்ம எப்படி இப்போ என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஷேப்பை ட்ரா பண்ணிவிட்டு கீபோர்டில் யூ அப்படிங்கிற அந்த லெட்டர் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஷேப்போட ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே மேலே வந்துட்டு ஓப்பன் ஆகிடும். ஸோ அந்த ப்ராப்பர்ட்டிஸில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, வித்து எவ்வளோ கொடுக்குறீங்கன்னு பார்த்தீங்கன்னா 2532 அப்படிங்கிறத கொடுங்க. அதாவது 2532 அப்படிங்கிறத வித்து கொடுங்க. கொடுத்துட்டு என்டர் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்டர் பட்டன் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட இந்த ரெக்டாங்கிளோட வித்து வந்துட்டு நமக்கு 2532 அப்படிங்கிற அந்த அளவுக்கு நமக்கு செட் ஆயிரும். ஹைட் எவ்வளோ கொடுக்குறீங்கன்னு பார்த்தீங்கன்னா 1630.25 அப்படிங்கிறத கொடுத்துட்டு என்டர் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதாவது வித்து எவ்வளோ கொடுத்தோம்னா 2532 அப்படிங்கிறத கொடுத்துட்டோம். ஹைட் வந்துட்டு எவ்வளோ கொடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா 1630.25 அப்படிங்கிறத கொடுக்கணும். கொடுத்துட்டு நம்ம என்டர் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு தேவையான அந்த ரெக்டாங்கிள் ஷேப் வந்துட்டு நமக்கு ஆட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம ஜஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கீபோர்டில் ஆல்ட் பட்டனை ஹோல்டு பண்ணுங்கள். ஹோல்டு பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு நீங்கள் இந்த ரெக்டாங்கிளை செலக்ட் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணி இழுத்து விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ரெக்டாங்கிள் வந்துட்டு நமக்கு டூப்ளிகேட் காப்பியாக ஆட் ஆயிரும். ஸோ லேயர் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நமக்கு 2 ரெக்டாங்கிள் லேயர் வந்துட்டு நமக்கு ஆட் ஆயிரும். ஸோ ரொம்ப சிம்பிளாக நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ரெக்டாங்கிள் கிரியேட் பண்ணோம். அதோட வித்தை வந்துட்டு நான் எவ்வளோ கொடுக்கணும்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த வித்தை கொடுக்குறீங்க. ஹைட்டும் எவ்வளோ கொடுக்கணும்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த ஹைட்டை நீங்கள் கொடுக்குறீங்க. கொடுத்துட்டு கீபோர்டில் ஆல்ட் பட்டனை ஹோல்டு பண்ணிவிட்டு ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு ஏற்கனவே கிரியேட் பண்ண அந்த ரெக்டாங்கிள் வந்து நமக்கு டூப்ளிகேட் காப்பியாக ஆட் ஆயிரும். ஸோ அதை நம்ம ட்ராக் பண்ணி கொண்டாந்து இந்த கைட்லைனுக்குள்ளே இருக்கிற மாதிரி நம்ம ஃபிட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷிஃப்ட் பட்டனை ஹோல்டு பண்ணிவிட்டு இந்த ரெண்டு ரெக்டாங்கிளையும் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லேயர் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரெக்டாங்கிள் 1 அப்படிங்கிறதும் ரெக்டாங்கிள் 2 அப்படிங்கிறதும் சேர்ந்து செலக்ட் ஆகிருக்கும். ஸோ இப்போ என்ன பண்ணுறீங்க, ஏற்கனவே சொன்ன மாதிரி மறுபடியும் நீங்கள் ஆல்ட் பட்டனை கீபோர்டை ஹோல்டு பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிவிட்டு ட்ராக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணி கொண்டாந்து கீழே விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் ரெண்டு ரெக்டாங்கிள் வந்துட்டு உங்களுக்கு ஆட் ஆயிரும். ஸோ இதை கரெக்டாக நீங்கள் மூவ் பண்ணி இந்த கைட்லைனுக்குள்ளே இருக்கிற மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கிங்க. தேவைப்பட்டால் ஜூம் பண்ணிக்கிங்க. ஜூம் பண்ணி கூட நீங்கள் கரெக்டாக ப்ளேஸ் பண்ணியிருக்கீங்களான்னு பார்த்துங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. சரியாக ப்ளேஸ் ஆகலைன்னா கூட நீங்கள் கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக ஃபிட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் மறுபடியும் நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெக்டாங்கிள் டூலை ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் சைஸ் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஜஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த ஒவ்வொரு ரெக்டாங்கிளாக வந்து கிளிக் பண்ணிவிட்டு இதை ரீநேம் பண்ணிக்கிங்க. ஸோ உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு நான் லேயர் ஆப்ஷனில் போய்ட்டு க்ரியேட் பண்ண எல்லா ரெக்டாங்குலர் ஷேப்பையும் நம்ம ரீநேம் பண்ணிவிட்டு 1 2 3 4 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வரிசையில் நம்ம ரீநேம் பண்ணிட்டோம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா லேயர் ஆப்ஷனில் போய்ட்டு நம்ம ஷிஃப்ட் அப்படி இல்லைன்னா கண்ட்ரோல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு இந்த எல்லா ரெக்டாங்குலர் ஷேப்பையும் நம்ம செலக்ட் பண்ணுறோம். பண்ணிவிட்டு ஆல்ட் பட்டனை ஹோல்டு பண்ணுங்கள். ஹோல்டு பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு நீங்கள் அதை அப்படியே கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த 4 ரெக்டாங்குலர் ஷேப்புமே வந்துட்டு உங்களுக்கு கரெக்டாக வந்துட்டு உங்களுக்கு டூப்ளிகேட் காப்பியாக ஆட் ஆயிரும். ஸோ லேயர் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா 4 ரெக்டாங்குலர் லேயர் வந்துட்டு நமக்கு ஆட் ஆயிருக்கும். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம இதை கிளிக் பண்ணிவிட்டு ரெக்டாங்குலர் 5 அப்படின்னு சொல்லிட்டு ரீநேம் பண்ணுறோம். அதுக்கு மேலே இருக்கிறத வந்து நம்ம ரெக்டாங்குலர் 6 அப்படின்னு ரீநேம் பண்ணுறோம். அதுக்கும் மேலே இருக்கிறது வந்து நம்ம ரெக்டாங்குலர் 7 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரீநேம் பண்ணுறோம். கடைசியாக இருக்கக்கூடிய ரெக்டாங்குலர் வந்து நம்ம 8 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரீநேம் பண்ணுறோம். ஸோ இப்போ நான் ஒவ்வொரு லேயராக நான் ஹைட் பண்ணிக்கிட்டே வரேன் பாருங்கள். உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு நீங்கள் பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெக்டாங்கிள் 1 அப்படிங்கிறத லேயரை நம்ம ஹைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ரெக்டாங்குலர் 1, அதாவது லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய அந்த ரெக்டாங்கிள் வந்து நமக்கு ஹைட் ஆயிடுச்சு. ஸோ ரெக்டாங்குலர் 3யை கிளிக் பண்ணுறேன் அப்படின்னா ரெக்டாங்குலர் 3 வந்து நமக்கு ஹைட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம தேவையான எல்லா ரெக்டாங்குலர் ஷேப்பையும் நம்ம ஆட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ நம்ம ப்ளேஸ் பண்ண அந்த எல்லா ரெக்டாங்குலர் மேலேயும் நமக்கு தேவையான ஃபோட்டோவை வந்து நம்ம ப்ளேஸ் பண்ணிவிட்டு கிளிப்பிங் மாஸ்க் பண்ணணும். ஸோ அது எப்படி பண்ணுறதுனா நம்ம ஆக்சுவலாக கிளிப்பிங் மாஸ்க் வந்து நம்ம ரெண்டு விதமாக பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு மெத்தட் நம்ம எப்படி லேயர் ஆப்ஷனில் வந்து நீங்கள் ரெக்டாங்குலர் 1 அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிங்கன்னா ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு இருக்கு பாருங்கள், இதுதான் அந்த ரெக்டாங்குலர் 1 அப்படிங்கிறது. ஸோ இதை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் மெத்தடில் நீங்கள் இந்த ரெக்டாங்குலர் லேயரை செலக்ட் பண்ணி ரைட் கிளிக் பண்ணிவிட்டு கன்வெர்ட் டு ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் கொடுக்கலாம். கொடுத்துட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா டூல்ஸ் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேஜிக் வாண்டு டூல்னு இருக்கும். ஸோ அந்த மேஜிக் வாண்டு டூலை செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம கன்வெர்ட் டு ஸ்மார்ட் ஆப்ஜெக்டாக மாற்றணும் பார்த்தீங்களா, அந்த ரெக்டாங்குலர் நம்ம செலக்ட் பண்ணுறோம். ஜஸ்ட்டு நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ரெக்டாங்குலர் டூலோட அந்த க்ரீன் கலர் ஏரியா மட்டும் உங்களுக்கு செலக்ட் ஆயிரும். ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் ஃபைல் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போங்க, போயிட்டு ஓப்பன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு நீங்கள் எந்த இடத்துல உங்களோட ஃபோட்டோஸ் எல்லாம் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த லொக்கேஷனை ஓப்பன் பண்ணிக்க. நான் வந்துட்டு டவுன்லோட் அப்படிங்கிற இடத்துல டாக்குமெண்ட் அப்படிங்கிற அந்த இடத்துல ஆல்பம் அப்படிங்கிற அந்த ஃபோல்டருக்குள்ளார நான் ஒரு சில ஃபோட்டோஸ் எல்லாம் நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த ஃபோட்டோஸை தான் நம்ம இந்த ஆல்பத்தில் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் நான் இந்த 1 அப்படிங்கிற ஒரு ஃபோட்டோ இருக்குது பாருங்கள், அந்த ஃபோட்டோவை நான் செலக்ட் பண்ணுறேன். பண்ணிவிட்டு ஓப்பன் அப்படிங்கிறத நான் கொடுக்குறேன். ஸோ ஓப்பன் அப்படிங்கிறத நம்ம கொடுத்துட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ரெக்டாங்குலர் மார்க்கி டூல் இருக்குது பாருங்கள், அந்த ரெக்டாங்குலர் மார்க்கி டூலை நம்ம செலக்ட் பண்ணுறோம். பண்ணிவிட்டு கீபோர்டில் கண்ட்ரோலை ஹோல்டு பண்ணிவிட்டு ஏ அப்படிங்கிறத ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபோட்டோ ஓவராலாக செலக்ட் ஆயிரும். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் எடிட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போயிட்டு காப்பி அப்படிங்கிறத கொடுங்க. கொடுத்துட்டு நம்மளோட அந்த ஆல்பம் டாக்குமெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டாக்குமெண்ட்டுக்கு நம்ம சேஞ்ச் பண்ணணும். அது எப்படி சேஞ்ச் பண்ணுறதுனா, மேலே இருக்குது பாருங்கள் அந்த ஐக்கானு அன்டைட்டில்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேமில் இருக்குது பாருங்கள், இந்த நேமை நம்ம கிளிக் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம ஷார்ட்கட் வந்துட்டு கீபோர்டில் கண்ட்ரோல் பட்டனை ஹோல்டு பண்ணிவிட்டு டேப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு டாக்குமெண்ட் வந்துட்டு நமக்கு சேஞ்ச் ஆயிரும். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் ஆல்ரெடி நம்ம செலக்ட் பண்ணி இந்த இடத்துல போய்ட்டு நம்ம எடிட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போய்ட்டு நம்ம பேஸ்ட் இன் ஸ்பெஷல் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போங்க. போயிட்டு பேஸ்ட் இன்டூ அப்படின்றது பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட் இன்டூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். ஒன்ஸ் நீங்கள் அந்த பேஸ்ட் இன்டூ அப்படிங்கிறத கிளிக் பண்ண உடனே நம்மளோட அந்த இமேஜ் வந்துட்டு நமக்கு கிளிப்பிங் மாஸ்க்கை ஆட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ நம்ம இதோட சைஸை வந்துட்டு நம்ம ஜஸ்ட் நம்ம குறைச்சா போதும். கீபோர்டில் ஷிஃப்ட்டை ஹோல்டு பண்ணிவிட்டு இதோட சைஸை வந்து நம்ம தேவையான அளவுக்கு குறைச்சி வச்சுக்குவோம். ரொம்ப குறைக்கக்கூடாது, குறைச்சிங்கன்னா இந்த மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் நம்ம அந்த கிரியேட் பண்ண அந்த ரெக்டாங்குலரை விட கொஞ்சம் வெளியே இருக்கிற லைட்டாக வெளியே இருக்கிற மாதிரி பண்ணிவிட்டு ஷிஃப்ட்டை ஹோல்டு பண்ணிகிட்டே பண்ணுங்கள். இல்லாட்டி உங்களோட அந்த இமேஜோட அந்த சைஸ் வந்துட்டு உங்களுக்கு ஷேப் வந்துட்டு சேஞ்ச் ஆகிடும். ஸோ இந்த அளவுக்கு நம்ம கரெக்டாக இருக்குது. நம்ம செட் பண்ணி வச்சுட்ட பிறகு நம்ம டூல்ஸ் ஆப்ஷனில் மூவ் டூலை கிளிக் பண்ணிவிட்டு அப்ளை அப்படிங்கிறத கொடுத்துருங்க. ஸோ ரொம்ப ஈஸியாக நம்ம இந்த இமேஜை நம்ம ப்ளேஸ் பண்ணிட்டோம். ஸோ இது ஒரு மெத்தடு. ஸோ இன்னொரு மெத்தடில் நம்ம எப்படி நம்ம இந்த ஷேப்பில் நம்ம இமேஜ் ஆட் பண்ணுறதுன்னு நான் பார்க்கலாம் பாருங்கள். கிளிப்பிங் மாஸ்க்கை வந்து நம்ம இந்த வாட்டி நம்ம டைரெக்டாக யூஸ் பண்ண போகிறோம். அதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, லேயர் ஆப்ஷனில் வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம ஃபஸ்ட்டு ரெக்டாங்கிளை வந்து நம்ம இமேஜ் நம்ம ப்ளேஸ் பண்ணிட்டோம். இந்த வாட்டி நம்ம ரெண்டாவதாக இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த ரெக்டாங்குலர் நம்ம செலக்ட் பண்ணுறோம். ஸோ அந்த ரெண்டாவதாக இருக்கக்கூடிய அந்த ரெக்டாங்கிள் 2 அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஜஸ்ட்டு நீங்கள் ஃபைல் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போங்க. போயிட்டு ப்ளேஸ் எம்பர்டட் அப்படின்னு பார்த்தீங்களா, அந்த ப்ளேஸ் எம்பர்டடுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு உங்களோட ஃபோட்டோஸ் வந்துட்டு நீங்கள் எந்த ஃபோட்டோஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ண போகிறீங்களோ அந்த ஃபோட்டோஸை சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு நீங்கள் ப்ளேஸ் அப்படிங்கிறத கொடுங்க. ப்ளேஸ் அப்படிங்கிறத கொடுத்தோடனே உங்களோட அந்த ஃபோட்டோ வந்துட்டு இந்த ரெக்டாங்குலர் ஷேப் மேலே ஆட் ஆயிரும். லேயர் ஆப்ஷனில் போய்ட்டு இந்த ஃபோட்டோவை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணுங்கள். ரைட் கிளிக் பண்ணிவிட்டு மறக்காமல் கன்வெர்ட் டு ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட்டுங்கிறத கொடுத்துருங்க. கன்வெர்ட் டு ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட்டுங்கிறத கொடுத்துட்டு என்ன பண்ணுறீங்க, இதோட சைஸை வந்து நீங்கள் கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி வைங்க. ஸோ கொஞ்சம் பெருசாகவே இருக்கலாம், தப்பு இல்லை. நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கூட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம ரெண்டாவது ரெக்டாங்குலர் ஷேப் மேலே இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணிவிட்டு மூவ் டூலை கிளிக் பண்ணிவிட்டு ப்ளேஸ் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இப்போ நம்ம இதை கிளிப்பிங் மாஸ்க்காக நம்ம மாற்றணும். ஸோ அதை எப்படி மாற்றுறதுனா, ஜஸ்ட்டு நீங்கள் லேயர் ஆப்ஷனில் போய்ட்டு நம்ம இந்த இமேஜ் லேயரை செலக்ட் பண்ணிவிட்டு கிரியேட் கிளிப்பிங் மாஸ்க் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணலாம். பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இமேஜ் வந்துட்டு கிளிப்பிங் மாஸ்க் ஆயிரும். ஸோ அப்படி இல்லைனா இதோட ஷார்ட்கட் வந்துட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கீபோர்டில் கண்ட்ரோல் பட்டனை ஹோல்டு பண்ணுங்கள். ஹோல்டு பண்ணிவிட்டு ஆல்ட் பட்டனை ஹோல்டு பண்ணுங்கள். ஹோல்டு பண்ணிவிட்டு ஜி அப்படிங்கிற லெட்டரை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதாவது கண்ட்ரோல் ஆல்ட் ஜி, கண்ட்ரோல் ஆல்ட் ஜிங்கிறத ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கிளிப்பிங் மாஸ்க் வந்துட்டு ஆட் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஷிஃப்ட் பட்டனை ஹோல்டு பண்ணிவிட்டு இதோட சைஸை வந்துட்டு நீங்கள் கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக இருக்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் ரொம்ப குறைச்சிடக்கூடாது. ரொம்ப குறைச்சிங்கன்னா நல்லா இருக்காது. கரெக்டாக அந்த க்ரீன் கலர் ஏரியாவை விட கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி நம்ம சைஸை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு மூவ் அப்படிங்கிற அந்த டூலை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இமேஜ் வந்துட்டு கிளிப்பிங் மாஸ்க்கு ஆட் ஆயிடும். இதே கான்செப்ட் யூஸ் பண்ணி நீங்கள் ஒவ்வொரு இமேஜாக நம்ம இந்த எல்லா ரெக்டாங்குலர் மேலேயும் நம்ம ப்ளேஸ் பண்ணலாம். இந்த வாட்டி நம்ம இந்த மூணாவது ரெக்டாங்குலர் இருக்குது பார்த்தீங்களா, கீழே இந்த மூணாவது ரெக்டாங்குலர் நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு ஃபைல் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போகிறோம். போயிட்டு பிளேஸ் எம்பரருங்கிறத கிளிக் பண்ணுறோம். பிளேஸ் எம்பரருங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு இந்த வாட்டி நம்ம 3 அப்படிங்கிற அந்த இமேஜை நான் செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிட்டு பிளேஸ் அப்படிங்கிறத கொடுக்குறேன். ஸோ பிளேஸ் அப்படிங்கிறத கொடுத்துட்டு நமக்கு கரெக்டாக அந்த ரெக்டாங்குலர் ஷேப் மேலே இருக்கிற மாதிரி நான் வச்சுக்கிறேன். வச்சுட்டு இதை மறக்காமல் லேயர் ஆப்ஷனில் போய்ட்டு நம்ம கன்வெர்ட் டு ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட்டுங்கிறத கொடுக்குறோம். கொடுத்துட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதோட சைஸை வந்து நம்ம ஷிஃப்ட்டு பிடிச்சிட்டு குறைக்கிறோம். குறைச்சி கரெக்டாக அந்த ரெக்டாங்குலர் ஷேப் மேலே வைக்கிறோம். வச்சுட்டு ஜஸ்ட் நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம கீபோர்டில் கண்ட்ரோல் ஆல்ட் ஜி அப்படிங்கிறத ப்ரெஸ் பண்ணலாம். அப்படி இல்லைனா லேயரை செலக்ட் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணிவிட்டு கிரியேட் கிளிப்பிங் மாஸ்க்ங்கிறத தேவையான அளவுக்கு கம்மி பண்ணிவிட்டு கரெக்டாக ஃபிட்டாக இருக்கிற மாதிரி நம்ம நகர்த்தி வச்சுருங்க. ஸோ பார்க்குற மாதிரி கரெக்டாக நம்ம இமேஜை நம்ம கரெக்டாக அந்த ரெக்டாங்குலர் ஷேப்புக்குள்ளே இருக்கிற மாதிரி கரெக்டாக வச்சுட்டு இதே கான்செப்டை யூஸ் பண்ணி நீங்கள் ஒவ்வொரு இமேஜாக நம்ம ப்ளே மறுபடியும் ஃபைல் அப்படிங்கிறத ஆப்ஷனுக்கு போகிறோம். போயிட்டு ப்ளேஸ் எம்பர்டர் கிளிக் பண்ணுறோம். பண்ணிவிட்டு இந்த வாட்டி இமேஜ் 4ங்கிறத நான் செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிட்டு ப்ளேஸ் அப்படிங்கிறத கொடுக்குறேன். கொடுத்துட்டு கரெக்டாக அந்த ரெக்டாங்குலர் மேலே இருக்கிற மாதிரி கொண்டு வந்து வைக்கிறேன். வச்சுட்டு லேயர் ஆப்ஷனில் போயிட்டு இந்த லேயரை செலக்ட் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணிவிட்டு கன்வெர்ட் டு ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட்டுங்கிறத கொடுக்குறேன். லேயர் ஆப்ஷனில் போய்ட்டு நீங்கள் இந்த இமேஜை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த ரெக்டாங்குலர் 4 லேயருக்கு மேலே இருக்கிற மாதிரி நீங்கள் ட்ராக் பண்ணி விட்டுருங்க. கீபோர்டில் கண்ட்ரோல் ஆல்ட் ஜி அப்படிங்கிறத ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த இமேஜ் வந்துட்டு உங்களுக்கு கிளிப்பிங் மாஸ்க் ஆயிரும். ஸோ இதோட சைஸை வந்து நீங்கள் கம்மி பண்ணிவிட்டு கரெக்டாக நீங்கள் மூவ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ கரெக்டாக நீங்கள் மூவ் பண்ணி வச்சுட்டு ஷிஃப்ட்டை மறக்காமல் ஹோல்டு பண்ணிவிட்டு நீங்கள் மறக்காமல் இதோட சைஸை வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு மூவ் டூலை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம ப்ளேஸுங்கிறத கொடுக்குறோம். ஸோ இதே கான்செப்ட் தான் நீங்கள் ரைட் சைடு இருக்கக்கூடிய அந்த பேஜ்லேயும் நம்ம தேவையான இமேஜை நம்ம ப்ளேஸ் பண்ணலாம். ஸோ ஃபைனலாக நமக்கு தேவையான அந்த 8 ஃபோட்டோவையும் நம்ம இந்த ஆல்பத்தில் வந்து நம்ம லெஃப்ட் சைடு 4 ஃபோட்டோ இருக்கிற மாதிரியும் ரைட் சைடு 4 ஃபோட்டோ இருக்கிற மாதிரியும் நம்ம டோட்டலாக 8 ஃபோட்டோவையும் நம்ம ப்ளேஸ் பண்ணிட்டோம். ஸோ இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நம்ம உங்களுக்கு தேவையான ஃபோட்டோவை நீங்கள் ஆல்பத்தோட லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் நீங்கள் கரெக்டாக ஃபிட் பண்ணிக்கலாம். கைட்லைன் செட் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் டவுன்லோட் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதை யூஸ் பண்ணி நீங்கள் ஃப்ரீயாக ஆக்ஷன் ஃபைல் ஒன்று டவுன்லோட் பண்ணிங்க. ஸோ டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை நீங்கள் விண்டோஸ் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போயிருங்க. போயிட்டு ஆக்ஷன் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஆக்ஷனை கிளிக் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்பம் கைடு அப்படின்னு சொல்லிட்டு 36க்கு 12 அப்படின்னு சொல்லிட்டு 300 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு பாருங்க. இதுதான் அந்த ஆக்ஷன் ஃபைலு. ஸோ அதை நீங்கள் என்ன பண்ணுங்க, ஏற்கனவே சொன்ன மாதிரி விண்டோஸ் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை போயிட்டு ஆக்ஷனை செலக்ட் பண்ணுங்க. ஆக்ஷனை செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் வந்துட்டு இன்ஸ்டால் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே ரைட் சைடு வந்துட்டு ஒரு சின்னதாக ஒரு மெனு ஐக்கான் மாதிரி இருக்கும். அந்த மெனு ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. பண்ணிட்டு கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு லோட் ஆக்ஷன் இருக்கும். ஸோ அந்த லோட் ஆக்ஷனை கிளிக் பண்ணுங்க. ஒன்ஸ் நீங்கள் அந்த லோட் ஆக்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களோட ஃபைல் எக்ஸ்ப்ளோரர் ஓப்பன் ஆகும். ஸோ அதில் போயிட்டு நீங்கள் எந்த இடத்துல டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கீங்களோ அந்த ஆக்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு லோட் அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆக்ஷன் வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு ஆட் ஆகிடும். நான் சொன்ன மாதிரி இந்த ஆக்ஷனை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்டு அந்த ஆக்ஷனை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸோ அதுக்கு நான் இந்த ஃபோட்டோவை நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். க்ளோஸ் பண்ணிட்ட பிறகு புதுசாக நான் ஒரு டாக்குமெண்ட்டும் நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுசாக நம்ம ஒரு டாக்குமெண்ட் ஓப்பன் பண்ணிட்டோம். ஸோ முன்னாடி நான் சொல்லியிருந்ததில் வந்து நம்ம ஒவ்வொரு தடவையும் இந்த வியூ அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போயிட்டு நியூ கைடு அப்படிங்கிறத கொடுத்து நம்ம கைட் லைன் வந்து நம்ம செட் பண்ணணும். ஸோ இப்போ வந்துட்டு நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் அந்த விண்டோ அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போயிட்டு ஆக்ஷன் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்க. ஆக்ஷன் அப்படிங்கிறத போயிட்டு உங்களுக்கு இந்த ஆல்பம் கைடு அப்படின்னு சொல்லிட்டு 36 12 இன்ச்சஸ் 300 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ அதை செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ளே பட்டன் இருக்கும். ஸோ அந்த ப்ளே பட்டனை ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணுங்க. ஜஸ்ட் நீங்கள் அந்த ப்ளே பட்டனை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களோட அந்த கைட்லைன் வந்துட்டு இந்த ஆல்பமோட அந்த டாக்குமெண்ட்ல அழகாக செட் ஆயிடும். ஸோ ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு வேலை முடிஞ்சிடும். அதே மாதிரி நம்ம ரெக்டாங்கிள் ஷேப் ஈஸியாக எப்படி நம்ம செட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு மெத்தட்ல நான் சொல்றேன். ஸோ அது எப்படின்னா ஷேப் டூல போயிட்டு ரெக்டாங்கிளை செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணி முடிச்சிட்ட பிறகு நீங்க ஜஸ்ட் அந்த கார்னர்ல கிளிக் பண்ணிட்டு சும்மா ஒரு அப்ராக்சிமேட்டா ஒரு ரெக்டாங்கிள் ட்ரா பண்ணுங்க. ட்ரா பண்ணி முடிச்சுட்டு என்ன பண்றீங்க அப்படின்னா டூல்ஸ் ஆப்ஷன்ல மூவ் டூல கிளிக் பண்ணுங்க. மூவ் டூல கிளிக் பண்ணிட்டு கீபோர்டில் என்ன பண்றீங்க, ஆல்ட் பட்டனை ஹோல்டு பண்ணுங்க. ஹோல்டு பண்ணிட்டு நீங்க டிரா பண்ண அந்த ரெக்டாங்குலரை ட்ராக் பண்ணி இழுத்து விடுங்க. இழுத்து விட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு டூப்ளிகேட் ரெக்டாங்குலர் வந்துட்டு ஆட் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, கொஞ்சம் லைட்டா ஜூம் பண்ணிப்போம். இந்த லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய அந்த பேஜ் வந்துட்டு நமக்கு தெளிவாக தெரியிற மாதிரி ஜூம் பண்ணிக்கோங்க. ஜூம் பண்ணிட்டு ஷிஃப்ட் பட்டனை ஹோல்டு பண்ணிட்டு லெஃப்ட் சைடு ஏரோவை நீங்க கீபோர்டில் ப்ரெஸ் பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதோட டிஸ்டன்ஸ் வந்துட்டு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ரெக்டாங்கிளுக்கும் ரெண்டாவது ரெக்டாங்கிளுக்கும் உள்ள அந்த கேப் எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்க வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லேயர் ஆப்ஷனில் வந்துட்டு நீங்கள் அந்த ரெண்டு ரெக்டாங்கிளையும் நீங்கள் ஷிஃப்ட்டை ஹோல்டு பண்ணிட்டு செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு கீபோர்டில் வந்து கண்ட்ரோல் டி அப்படிங்கிற அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. கீபோர்டில் கண்ட்ரோல் டிங்கிறத ப்ரெஸ் பண்ணிட்டு இந்த கார்னர் பகுதியில் வச்சு நீங்கள் ட்ராக் பண்ணுங்க. ட்ராக் பண்ணி கரெக்டாக அந்த கைட்லைனுக்குள்ளார இருக்கிற மாதிரி நீங்கள் செட் பண்ணுங்க. செட் பண்ணி முடிச்சுட்டு இப்போ நமக்கு கீழே ரெக்டாங்கிள் தேவை. ஸோ அதுக்கு நம்ம ஜூமை லைட்டாக ரெடியூஸ் பண்ணிப்போம். ரெடியூஸ் பண்ணிட்டு மறுபடியும் கீபோர்டில் ஆல்ட் பட்டனை ஹோல்டு பண்ணிட்டு ஜஸ்ட் நீங்கள் ட்ராக் பண்ணி கொண்டாந்து வைங்க. வச்சுட்டு ஏற்கனவே சொன்ன மாதிரி கீபோர்டில் ஷிஃப்ட்டை ஹோல்டு பண்ணிட்டு இந்த தடவை டாப் ஏரோ பட்டன் இருக்கு பாருங்க. அந்த டாப் ஏரோ பட்டனை கிளிக் பண்ணிட்டே வாங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த கேப் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துங்க. நாலு ரெக்டாங்கிளுக்கும் உள்ள அந்த சென்டர் கேப் கரெக்டாக நீங்கள் ஃபிட் பண்ணிங்க. ஃபிட் பண்ணிவிட்டு லேயர் ஆப்ஷனில் போங்க. லேயர் ஆப்ஷனில் போயிட்டு ஷிஃப்ட் பட்டனை ஹோல்டு பண்ணிவிட்டு எல்லா ரெக்டாங்கிள் லேயரையுமே நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ஏரோ மார்க் இருக்குது பாருங்கள், அந்த ஏரோ மார்க் மூலயமா நீங்கள் கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணி கரெக்டாக அந்த கைட்லைனில் இருக்கிற மாதிரி செட் பண்ணுங்கள். அவ்வளோதான் முடிஞ்சது. இப்போ நமக்கு 4 ரெக்டாங்கிளுமே நம்ம கரெக்டாக அந்த கைட்லைனுக்குள்ளே செட் பண்ணிட்டோம். ஸோ ஏற்கனவே சொன்ன அந்த பழைய மெத்தடில் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு ரெக்டாங்கிளை கிரியேட் பண்ணிவிட்டு அதோட சைஸ் வந்துட்டு நான் வியூ அப்படிங்கிற அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதோட ப்ராப்பர்ட்டிஸில் போயிட்டு நான் வித்தும் ஹைட்டையும் நான் சேஞ்ச் பண்ண சொல்லியிருப்பேன். ஸோ இந்த மெத்தட் வந்துட்டு ஜஸ்ட் நம்ம டூப்ளிகேட் எடுத்துட்டு அதை நம்ம ட்ராக் பண்ணி வச்சு காப்பி பண்ணுறோம். ஸோ அடுத்து நம்ம ஃபர்ஸ்ட் பேஜ் நம்ம கிரியேட் பண்ணோன்னே அடுத்த பேஜ் உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம ஈஸியாக லேயர் ஆப்ஷனில் எல்லா ரெக்டாங்கிள் லேயரையும் நம்ம செலக்ட் பண்ணிட்டு ஆல்ட் பட்டனை ஹோல்டு பண்ணுங்க. ஆல்ட் பட்டனை ஹோல்டு பண்ணிட்டு ஜஸ்ட் நம்ம மூவ் டூல கிளிக் பண்ணிட்டு அப்படியே ட்ராக் பண்ணி வச்சிரோம். ட்ராக் பண்ணி வச்சோம் அப்படின்னா நமக்கு எக்ஸ்ட்ரா 4 ரெக்டாங்கிள் லேயர் வந்துட்டு நமக்கு ரைட் சைடு இருக்கக்கூடிய அந்த பேஜில் செட் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம ஃபைல் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனில் போயிட்டு நம்ம பிளேஸ் எம்படடுங்கிறத கொடுத்து நம்ம ஒவ்வொரு இமேஜாக நம்ம செலக்ட் பண்ணிட்டு பிளேஸ் அப்படிங்கிறத கொடுத்துட்டு நம்ம கீபோர்டில் கண்ட்ரோல் ஆல்ட் ஜி அப்படிங்கிறத நம்ம லெட்டர் நம்ம ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு நம்மளோட அந்த இமேஜ் வந்துட்டு நமக்கு கரெக்டாக அந்த ரெக்டாங்கிள் ஷேப் மேலே நமக்கு பிளேஸ் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஷிஃப்ட்டை ஹோல்டு பண்ணிட்டு கரெக்டாக அதோட சைஸை வந்து நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம கம்மி பண்ணிக்கிறோம். கம்மி பண்ணிட்டு ஃபைனலாக மூவ் டூல கிளிக் பண்ணிட்டு நம்ம பிளேஸ் அப்படிங்கிறத கொடுத்துடணும். ஸோ அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நம்ம மேரேஜ் கேர்ள் மேரேஜ் பாய் மட்டும் தனியாக இருக்கிற மாதிரி எப்படி பிரைட் இமேஜ் எப்படி டிசைன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இது மாதிரி தொடர்ந்து நல்ல வீடியோக்கள் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ஃபேமிலிகளுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Bye friends.